Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். நவக்கிரகங்கள்லேயே முதன்மையான முக்கியமான கிரகமாக கருதப்படுவது சூரிய பகவான் தான். சூரிய பகவான் தான் தொன்று தொட்டு முன்னோர்கள் இருந்த காலத்திலிருந்தே இருந்துட்டு வராரு. சூரிய பகவானை மட்டும் சாதாரணமாக நினைக்க முடியாது. சூரியன் வெளிச்சம் தரலனா இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது, அதுதான் உண்மை. அப்பேற்பட்ட சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார். அப்படி மாறக்கூடிய அடிப்படையில் தமிழ் மாதத்தில் பஞ்சாங்கம் என்ற ஒன்றானது கணக்கிடப்படும். தமிழ் பஞ்சாங்கம் உருவானதே சூரியன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறது தான். ஸோ அப்படி மாறக்கூடிய அடிப்படையில் இப்போ மாறக்கூடிய மாதமானது வந்துருச்சு. இந்த மாதம் வர்றதுனால இந்த மாதம் ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. தமிழ் மாதத்தில் ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்துடைய ராசி பலனை தான் ஒவ்வொருவருமே தெரிஞ்சு பயனடையணும். அப்படி தெரிஞ்சு பயனடைஞ்சால் அந்த மாதம் கெட்டது நடக்காமல் தப்பிக்கலாம். ஸோ அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா அதிர்ஷ்டத்தையும் தெரிஞ்சு பயன்பெறலாம். ஸோ என்ன வந்து இப்போ வரப்போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆடி மாதம் தாங்க வரப்போகுது. ஆடி மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மேசர் ரிஷபம் இந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். அடுத்ததாக மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்க யார் பார்த்துட்டு இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஆடி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி இந்த 2024 என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லையா என்பதை எல்லாமே ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் மிதுனம் அப்படின்னா இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் மிதுன ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு 2024 ஆடி மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரோதி ஆண்டுடைய ஆடி மாத ராசி பலன் 2024க்கானதை இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்காரங்களுக்கு கஷ்டம் விலகும், அதிர்ஷ்டம் கூடும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத இதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆடி மாதம் சிறப்பு என்ன, ஆடி மாதம் இந்த டைம் எப்போ வருது அப்படிங்கிறத எல்லாமே முதல்ல சொல்லிடுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு மிதுனத்திலிருந்து சந்திரனின் ராசியான கடக ராசிக்குள்ள பயிற்சியாக போகிறாரு. அதனால் இந்த ஆடி மாதமானது ஜூலை 17ஆம் தேதி பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும், இதில் எந்த ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் பார்வை பெற இருக்கிறாங்க அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த ஷேர் பண்ணுறது இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். மிதுன ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாகவே இறை வழிபாடு, விவசாயத்திற்கான தொடக்கம், கோவில்கள், விழாக்கள் என பல சிறப்புகள் நிறைந்தது தான் இந்த ஆடி மாதம். சூரிய பகவான் வந்து மிதுனத்திலிருந்து சந்திர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய கடக ராசியில் நுழையிறதுனால இந்த மாதத்தை கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதிரி நிகழக்கூடிய இந்த சம்பவத்தினால மேசத்திலிருந்து மீன வரை இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஆடி மாதம் மங்களகரமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதுலேயும் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு மாத காலத்துக்கு செல்வம், மரியாதை, செயல்களில் வெற்றியானது அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிகரிக்குமா அதிகரிக்காதா என்பதை தான் இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு ஆடி மாத பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ நோட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசியில் சேர்ந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் உற்சாகம் தர்ற மாதிரி சூரியன் வந்து அமைஞ்சிருக்கிறாரு. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத உற்சாகங்களை இந்த டைம் பார்க்க போகிறீங்க. அந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தனஸ்தானத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு அமர்றாரு. அதனால் உங்களுடைய வேலை தொழிலில் நீங்கள் பல சாதனையை படைக்க முடியும். வேலை தொழிலில் பல சாதனைகள் படைக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன நடந்தாலும் எங்களால் முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. அதாவது மிதுன ராசிக்காரங்க எங்களால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்களுடைய தைரியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் அதிகரிக்கும். அதுதான் உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதை சரியான நேரத்தில் செய்து வெற்றியை வந்து உங்களால் அடைய முடியும். ஏன்னா உங்களுக்கு தான் தைரியம் அதிகரிக்கல, அப்போ என்ன வந்தாலும் அதை எதிர்த்து சமாளித்து வெற்றி பெற முடியும். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய மாதமாக இருக்கும். வியாபாரத்தில் நீங்கள் புதிய முதலீடெல்லாம் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக இப்போ நீங்கள் வந்து புதிய முதலீடெல்லாம் வந்து பண்ணலாம். இப்போ நீங்கள் இந்த டைம் பண்ணக்கூடிய முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் வந்து பெற்றிடலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைத்திருக்காது. ஆனால் இப்போ நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ முதலீடு வந்து பண்ணலாம். முதலீடு பண்ணும்போது ஒரே ஒரு டைம் மட்டும் நல்ல ஆலோசகரை வந்து பாருங்கள். நல்ல ஆலோசகரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க வந்து முதலீடு பண்ணால் என்ன லாபம் கிடைக்கும், என்ன மாதிரி முதலீடு பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதனால் அது ஒன்று மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி வேறு எதுவும் உங்களுக்கு கண்டிஷன்லாம் வந்து சொல்லப்படல. இந்த டைம் கிரகநிலைகள்லாம் வந்து உங்களுக்கு ஆராய்ந்து பார்க்கும் பொழுதெல்லாம் எப்படி இருக்குன்னா, மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிநாதன் புதன் வந்து தனஸ்தானத்தில் சகய ஸ்தானாதிபதி சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறது. ஆரோக்கிய தொல்லைகள் எல்லாமே உங்களுக்கு அகலுமா. அப்புறம் அடுத்தவர் நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குமா. கொடுத்த வாக்கை எல்லாத்தையுமே காப்பாற்ற முடியுமா. பாகிஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறதுனால பிள்ளைகளால் மட்டும் சில பிரச்சனைகள் உருவாகும். பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட பஞ்சாயத்துக்கள் தாமதப்படும். தசபுத்திக்கேற்ற தெய்வ வழிபாடு நீங்கள் ஆடி மாதம் செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளங்கள் எல்லாமே சரியாகிறதுக்கு கை கொடுக்கும். நவக்கிரகங்கள்லேயே சுபக்கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கிறாரு. அவர் ராகுவோடு இணைந்து இந்த ஆடி மாதம் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. அவருடைய பார்வை 3, 5, 7 ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே சில நல்ல மாற்றங்கள் ஆடி மாதம் உங்கள் ராசிக்கு வரலாம். பாக பிரிவினைகளில் இருந்த தேக்க நிலை உங்களுக்கு மாறும். தெளிந்த சிந்தனையோடு நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். உடன் இருப்பவர்களால் ஒரு சில நல்ல காரியெல்லாம் தடையே இல்லாமல் உங்களுக்கு நடைபெறும். இதில் குருவுடைய பார்வை பலத்தால் பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் கலஸ்தரஸ்தானம் புனிதம் அடைகிறது. எனவே இல்லத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் போன்ற சுப நிகழ்வுகள் உங்களுக்கு தடையே இல்லாமல் நடைபெறும். அப்புறம் பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கிடைக்க செய்யும். குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் எல்லாம் படிப்படியாக உங்களுக்கு விலகும். பெற்றோருடைய மணி விழாக்கள் போன்றவையெல்லாம் நீங்கள் முன்னின்று நடக்கிற மாதிரி எல்லாமே இருக்கும். உறவினர்களுடைய ஒத்துழைப்பு திருப்தி தரும். பூர்வீக சொத்துக்களை விற்று விற்று புதிய சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. அந்த மாதிரி காட்டுறது நல்லது தான். அப்புறம் உங்களுக்கு ஆபரண சேர்க்கையும் இந்த ஆடி மாதம் உண்டு. அதே போல் கரெக்டாக ஆடி 7ஆம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு புதன் வந்து வருவார். உங்கள் ராசி மற்றும் சுகஸ்தானத்தில் அதிபதியான புதன் சகயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம் வந்து நல்ல நேரமாக இருக்கும். எல்லா வழிகள்லையுமே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ள உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். ஆரோக்கிய சீராகி உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. வாகனம் வாங்கி மகிழ்வது, வீடு இடம் வாங்குறதுல அக்கறை காட்டுறது, இதெல்லாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சாத்தியம். வெளிநாட்டில் உள்ள உங்களுக்கு நல்ல நிறுவனங்களில் பணிபுரிய அழைப்புகள் வந்து வரும். மாமன் மைத்துனர் வழியில் நடைபெறக்கூடிய மங்கள நிகழ்ச்சியை முன்னின்று நடத்துவீங்க. உங்களுக்கு பணவரவு இருக்கிறதுனால சேமிப்பும் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்வில் உள்ள உங்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படும். வியாபார தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்கும். கலைஞர்கள் உங்களுக்கு விட்டு போன வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு கவன சிதறல் ஏற்படாமல் நீங்கள் இந்த டைம் பார்த்துக்கொள்ளணும் ஆடி மாதம் மட்டும்.
பெண்களுக்கு பக்கத்து வீட்டாரோட பகை மாறும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட முடியும். பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றம் கருதி எடுக்கக்கூடிய முயற்சி ஆடி மாதத்தில் வெற்றி தரும். மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்களை கிடைக்க செய்யும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறமாக ஆரஞ்சானது சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த ஆடி மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா, உங்களுக்கு உகந்த இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது. அதாவது இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் இஷ்ட வழிபாடு செய்யணும் தெய்வத்தை வைத்து. அதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நன்மைகள் நிறைய நடைபெறும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த மிதுன ராசிக்கு உங்கள் ராசிக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த ஆடி மாத பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.